ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட், நீங்கள் நம்ம பார்க்க போகிற வீடியோ விருச்சக ராசி இளம் வயதில் கஷ்டப்பட்டாலும் கூட நடுத்தர வயதில் நல்ல வாழ்க்கை உண்டு. நிச்சயமாக விருச்சக ராசியை பொறுத்த அளவுக்கு தன்னுடைய சுய முயற்சி, சுயமான செயல்பாடுகளிலே வாழ்வியல் வளர்ச்சியை அடைவாங்க. யாரை நம்பியும் பெருசாக அவர்களுக்கு பயன் இருக்காது. புரோஜனமற்ற நிலை. இவங்களால் மற்றவங்களுக்கு எண்ணற்ற நன்மைகளும் ஏராளமான பயன்களும் உண்டு. மற்றவர்களால் பயன் பெறுவது மிக குறைவான ஒரு அமைப்பு விருச்சகத்துக்கு. அதே மாதிரி மறைமுக செயல்பாடுகளில் வீரர்கள். எந்த ஒரு விஷயத்தையும் வெளிப்படையாக 4 பேருக்கு தெரிய செய்கிறத விட 4 பேருக்கு ரகசியமான செயல்பாடுகள் இவர்களுக்கு வெற்றியை தரும். அதாவது நீங்கள் வீடு கட்டிட்டு பால் காய்ச்சி கூப்பிட்ற மாதிரி இருக்கிறது அதீத வெற்றியையும் முன்னேற்றத்தையும் தரும். ஆனால் நீங்கள் ஒரு வீடு கட்ட போகிறேன்றதையே 100 முறை சொல்கிறது அங்கே அது முடியாதது போயிடும். புரியுதுங்களா? அந்த அளவுக்கு உங்களுடைய இயல்பான முயற்சிகளில் கண் திருஷ்டி, உங்களுடைய வளர்ச்சி நிச்சயம் உங்களை சுற்றி இருக்கிறவங்களுக்கு பிடிக்காது. அதீத திறமையும் தன் நம்பிக்கையும் தைரியமான மனநிலை கொண்ட இவர்கள் எப்போவுமே சுறுசுறுப்பாக இருக்கிறத அதிகமாக விரும்புவாங்க. சோம்பேறித்தனம் அவ்வளவு விருச்சக ராசிக்கு ஒத்து வராது, அதை விரும்பவும் மாட்டாங்க. எப்போவுமே இவங்க இருக்கக்கூடிய இடங்களில் ஒரு சுறுசுறுப்பு தன்மையும் அதீத தைரியமும் எதிலுமே ஒரு மோதி பார்க்கலான்ற அந்த ஒரு குருட்டுத்தனமான தைரியத்தன்மை இவங்களுக்கு இயல்பாகவே இருக்கும். அப்படின்றதுனால நிச்சயமாக விருச்சக ராசி இளம் வயதில் அதீத கஷ்டங்களையும் ஏமாற்றங்களையும் எண்ணற்ற துன்பங்களையும் சந்தித்தாலும் கூட நடுத்தர வயதில் நிச்சயமாக தான் பெற்ற கஷ்டங்கள், தான் அனுபவித்த அந்த அனுபவங்களால் மிக உயர்ந்த நிலையை நிச்சயமாக அடைவாங்க. அந்த அளவுக்கு இவர்களுடைய வாழ்வியல் வளர்ச்சி இருக்கும். ஆனால் அதை முழுமையாக உணர்ந்தவங்க, அதாவது 100க்கு 80% இது நிச்சயமாக விருச்சக ராசிக்கு பொருந்தும். மீதமுள்ள 20% தன்னுடைய தகப்பன் வழி உறவுகளால் அவங்களுடைய அந்த கெடு பலன்கள் குறையும். அதாவது அப்பாவுடைய நிழல்லே வளர்ந்து வர்றது, தான் முயற்சியினால் சுயமாக முடிவெடுத்து ஒரு செயல்படுத்துகிறவங்களுக்கு தான் இது பொருந்தும். நீங்கள் வந்து யாரோட அரவணைப்பிலையாவது ஒருத்தவங்களை சார்ந்து இருக்கிறீங்கன்னும் போது இது அவ்வளோவா விருச்சக ராசிக்கு பொருந்தாது. நீங்கள் தனிப்பட்ட முறையில் ஒரு முயற்சி எடுக்கிறீங்கன்னா அதில் இருக்கக்கூடிய அந்த நன்மை தீமை என்ன என்பது உங்களால் முழுமையாக உணர முடியும். ஆனால் நீங்கள் ஒருத்தவங்களை டிபெண்ட் பண்ணி அவங்களுடைய முயற்சி அவங்க எல்லாத்துக்குமே உங்களுக்கு எல்லாமே பார்த்து பார்த்து செஞ்சுருவாங்க. அதனால் உங்களுக்கு அதனுடைய கஷ்டத்தின் தன்மை தெரியாது. அதனால் இளம் வயதில் விருச்சக ராசி தனித்து இருந்தாங்கன்னா, சின்ன சின்ன விஷயங்களையும் தானே செய்யணும் அப்படின்ற அந்த வாழ்க்கையை வாழ்ந்துருந்தாங்கன்னா நிச்சயமாக நடுத்தர வயதில் மிக உயர்ந்த நிலையையும் நல்ல மதிப்பு மிக்க நபராகவும் செல்வாக்கு சொல்வாக்கு கௌரவம் என மிக உயர்ந்த அளவிற்கு தன்னுடைய கடின உழைப்பினாலும் தன்னுடைய சுய முயற்சியினாலும் முன்னுக்கு வரக்கூடிய அந்த ஒரு அமைப்பு நிச்சயமாக விருச்சக ராசிக்கு உண்டு. இயல்பாகவே வந்து உங்கள் ராசிக்குள்ளே வந்து சந்திரன் நீச்சம். அதாவது நீங்கள் வந்து ஒருத்தருக்கு கட்டுப்பட்டு இருக்கிறத விட தான் சுயமாக முடிவெடுத்து அதில் பல சறுக்கல், ஏமாற்றம், கஷ்டங்கள் விழுந்து பிறண்டாலும் கூட வாழ்வியலில் மிக உயர்ந்த நிலையை அடைவாங்க. அதுதான் இயல்பு. ஒருத்தருடைய நிழலில் இருக்கிறத விட தனிப்பட்ட முறையில் பல கஷ்டங்களை சந்திக்கக்கூடிய விருச்சக ராசி வாழ்வியலில் நிச்சயமாக வெற்றி பெறுவாங்க. அதே சமயத்தில் அவர்களுடைய வாழ்க்கையில் ஏற்ற இறக்கங்கள் அதிகமாக இருக்கும். ஒரு நிலையாக, ஒரு தெளிவாக, ஒரு முன்னேற்றம் அப்படின்னா அப்படியே ஸ்டாண்டர்டாக இருக்காது. ஒரு முன்னேற்றம், சிறிதளவு இறக்கங்கள், அந்த சரிவுகளும் இருக்கும். ஏற்றம் இறக்கம் நிறைஞ்சு தான் இருக்கும். பட் அவங்களுடைய சுய முயற்சியினாலும் தன்னுடைய கஷ்டத்தை உணர்ந்த, அதாவது அவங்க அதை தான் சொல்கிறேன், ஒருத்தரை டிபெண்ட் பண்ணி இருக்கிற ஒரு விருச்சகத்தை விட தனித்தன்மை, அதாவது இளம் வயது, ஒரு குறிப்பிட்ட வயதிலேயே தன்னுடைய கஷ்டத்தையும் நஷ்டத்தையும் புரிஞ்சு வாழக்கூடிய அந்த விருச்சகம் நிச்சயமாக நடுத்தர வயதில் மிக பெரிய சாதனையாளர்களாக இருப்பாங்க. எப்போவுமே விருச்சக ராசி ஒருத்தவங்களுக்கு கை கட்டி பதில் சொல்கிறத விட 4 பேர் கை கட்டி நிற்கிற அளவுக்கு இவங்க உயர்ந்து இருக்கணும் அப்படின்றத தான் அதிகமாக விரும்புவாங்க. அதனால் விருச்சக ராசியை பொறுத்த அளவுக்கு இயல்பாகவே இளம் வயது கஷ்டத்தில் இருப்பவர்கள் நடுத்தர வயதில் நிச்சயம் நல்ல வாழ்க்கை வாழ்வாங்க. அது நிச்சயமாக உண்மைதான். அது 100க்கு 80% விருச்சக ராசிக்கு பொருந்தக்கூடிய ஒரு இயல்பான உண்மை தான் இது. நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். அடுத்தடுத்த காணொலிகளில் விருச்சக ராசிக்கு இன்னும் சிறப்பான பல ரகசியங்களை பற்றி பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.